செம்பூர் காமராஜர் சாலை சாய்பாபா நகர் பகுதியில் குலசை அருள்மிகு முத்தாரம்மன் தசராக்குழு செம்பூர் சார்பில் 13வது ஆண்டு சிறப்பு பூஜை கோலாகலமாக நடைபெற்றது. பூஜையை முன்னிட்டு செப்டம்பர் 18ஆம் தேதி முதல் பக்தர்கள் மாலை அணிந்தும் விரதம் இருந்தும் தினசரி பூஜையில் கலந்து கொண்டனர். அம்மனுக்கு முளைப்பாரி வைத்து கும்மி அடித்து தினசரி பூஜைகள் நடைபெற்றது. 29ஆம் தேதி மாலை 7:30 மணிக்கு காமராஜர் சாலை செல்வ விநாயகர் ஆலயத்திற்கு நிர்வாகிகள் மேளதாளத்துடன் சென்று அர்ச்சனை செய்தனர். அதனைத் தொடர்ந்து 8 மணிக்கு மாவிளக்கு மற்றும் முளைப்பாரி சுமந்து சிறுவர் சிறுமியர் கோலாட்டம் மேளதாளத்துடன் சிறப்பு ஊர்வலம் நடைபெற்றது. ஸ்ரீ ஞான மூர்த்தீஸ்வரர், ஸ்ரீ முத்தாரம்மன் சமேதமான அலங்கரிக்கப்பட்ட ரத ஊர்வலம் காமராஜர் சாலை, கிழக்கு விரைவு சாலை, சர்வீஸ் ரோடு, டக்கர் பாபா சாலை வழியாக மீண்டும் பூஜை நிலையத்தை இரவு 10:30 மணிக்கு வந்தடைந்தது. ஊர்வலத்தில் பக்தர்கள் விளக்கு ஏந்தி அணிவகுத்து வந்தனர். அதனைத் தொடர்ந்து பூஜை மண்டப நிலையத்தில் சிறப்பு அலங்காரத்தில் வீற்றிருந்த விநாயகர், ஸ்ரீ ஞானமூர்த்தீஸ்வரர், ஸ்ரீ முத்தாரம்மன், காளிதேவி, சுடலைமாடன் ஆகிய தெய்வங்களுக்கு தீபாராதனைகளுடன் சிறப்பு பூஜை நடைபெற்றது. பக்தர்களுக்கு அருள் வாக்கும் சொல்லப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெற்றது. பூஜையில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பூஜையை தொடர்ந்து பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. சிறப்பு பூஜையை முன்னிட்டு சாய்பாபா நகர் பகுதியில் உள்ள திருவள்ளுவர் சால் மற்றும் நுழைவாயில் பகுதி மின் விளக்கு மற்றும் தோரணங்களால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. பூஜை நிகழ்ச்சியில் செம்பூர் பகுதி சட்டமன்ற உறுப்பினர் மங்கேஷ் குடால்கர், திருநெல்வேலி தட்சணமாற நாடார் சங்கம் மும்பை கிளை சேர்மன் MS Kasilingam, துணை சேர்மன் மகேந்திரன் ராமராஜா, கமிட்டி உறுப்பினர் சி மணிகண்டன், கல்விக்குழு உறுப்பினர் மலைராஜ், காமராஜர் பவுண்டேஷன் நிர்வாகிகள் செல்வம், வடிவேல், முத்துராஜ், சவுந்தரராஜன் மற்றும் செந்தில் காசிலிங்கம், ராஜாமணி, செம்பூர் ஓம் சக்தி மன்றம் ஜே முத்துக்குமார், நித்திய சுமங்கலி ஆன்மீக காலாண்டிதழ் ஆசிரியர் ஆ தங்கச்சேர்மன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சிறப்பு விருந்தினர்கள் நிர்வாகிகளால் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை குலசை அருள்மிகு முத்தாரம்மன் தசரா குழு செம்பூர் நிர்வாகிகள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். வரும் அக்டோபர் 4ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மஞ்சள் நீராட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது.